அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதத்தில் வரக்கூடிய மூன்றாம் செவ்வாய்க்கிழமை செய்ய வேண்டிய வழிபாடு குறித்து தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆடி மாதம் அப்படிங்கிறதே ஒரு அம்சமான சிறப்பான மாதம் அப்படின்னு உங்கள் எல்லாருக்குமே வந்துட்டு தெரியும். இதில் வரக்கூடிய ஒவ்வொரு கிழமைகளும் திதிகளுமே ரொம்ப ரொம்ப விசேஷமானது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிறு இது மூன்றுமே அதிசிறப்பு வாய்ந்தது அப்படின்னே சொல்லலாம். மேலும் செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளை பாடாய்படுத்துகிற இந்த கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய பரிகாரங்கள் எல்லாம் செய்வதற்கு உகந்த நாளாக கருதப்படுது. செவ்வாய் பகவானுக்கு உகந்த நாளாக கருதப்படுது. அவருக்கு அதிபதியான முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு உகந்த நாளாக கருதப்படுது. மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் உகந்த நாளாக கருதப்படுது. பொதுவாக இந்த ஆடி செவ்வாய் பார்த்தீங்கன்னா ஔவையார் விரதம் வந்து மேற்கொள்வாங்க. அது ஒவ்வொருத்தங்களுடைய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமையில வந்து வழிபாடு செஞ்சிருவாங்க. ஏன்னா சில பெண்கள் பார்த்தீங்கன்னா மாத விளக்கு ஆகிற வாய்ப்பெல்லாம் இருக்கும். அதனால சரி இந்த செவ்வாய் வேணாம் அடுத்த செவ்வாய் வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் கூட பண்ணுவாங்க. ஏற்கனவே நம்ம சேனலில் ஆடி செவ்வாய் விரதம் எந்த மாதிரி இருக்கணுங்கிறது குறித்து போன வாரமே வீடியோ வந்து போட்டுட்டேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து வச்சுக்கோங்க. இந்த வாரம் முடிஞ்சால் நீங்கள் அந்த வழிபாடு செய்கிறது நல்ல பலன்கள் உங்களுக்கு கொடுக்கும். சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். இந்த முறை பார்த்தீங்கன்னா நமக்கு ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி ஆடி மாதத்தின் இருபத்தி ஒன்றாம் தேதி இந்த செவ்வாய்க்கிழமை வந்து வருது. இதில் ஆறுங்கிறது பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுக்கு உரிய எண்ணா கருதப்படுது. மேலும் இந்த இருபத்தி ஒன்றாம் தேதின்னு வருது இல்லையா, இதில் வரக்கூடிய டூ ப்ளஸ் ஒன்னுன்னு ஆட் பண்ணும்போது நமக்கு த்ரீன்னு கிடைக்குது, அதாவது மூன்றுன்னு கிடைக்குது. இது பார்த்தீங்கன்னா குரு பகவானுக்கு உகந்த எண்ணா கருதப்படுது. மேலும் கூடுதல் சிறப்பாக நமக்கு சந்திர தரிசனம் இருக்குது. நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் கட்டாயம் வந்து இந்த பிறைச்சந்திர தரிசனம் பார்த்துடணும் அப்படின்ட்டு வந்துட்டு சொல்லுவாங்க. ஏன்னா அது பார்ப்பதன் மூலமாக நமக்கு அந்த வளர்ச்சி அப்படிங்கிறது அதிகப்படியாக இருக்கும். அது தொழிலே ஆகட்டும், ஒரு பண வரவுலே ஆகட்டும், எதுலேயே ஆகட்டும் நல்லா வந்து ஒரு முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால தான் அதை தவறாமல் வந்து பார்ப்பாங்க. அத்தகைய சிறப்பு வாய்ந்த அந்த மூன்றாம் பிறை தரிசனமும் நமக்கு நாளைக்கு தான் வந்து வருது. அதனால இந்த ஆடி செவ்வாய் அப்படிங்கிறது சிறப்பு வாய்ந்ததாகவே கருதப்படுது. சரி, இத்தனை சிறப்பு வாய்ந்த இந்த ஆடி செவ்வாயில் எந்த மாதிரி வழிபாடு செஞ்சோம், பரிகாரங்கள் செஞ்சோம் அப்படின்னா நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் தீரும், செல்வ செழிப்பு அதிகரிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல நம்ம செய்ய வேண்டியது நிலைவாசல் பூஜை தான். நம்முடைய நிலைவாசல்ல தான் குலதெய்வம் வந்து குடியிருக்காங்க, நம்முடைய காவல் தெய்வமும் வந்து குடியிருப்பாங்க. மேலும் நிலைவாசலை தாண்டி தான் நல்ல விஷயங்களா இருந்தாலும் உள்ள வரணும், கெட்ட விஷயங்களா இருந்தாலும் உள்ள வரணும். அப்போ நம்ம வீட்டுக்கு வரவங்கள நல்லவங்களாகட்டும் கெட்டவங்களாகட்டும், நல்ல சக்தியாகட்டும் துஷ்ட சக்தியாகட்டும் எல்லாமே இந்த நிலைவாசல் வழியாக தான் வரும். இப்போ இந்த நிலைவாசலை நம்ம தூய்மையாக வச்சுக்கிட்டோம் அப்படிங்கும்போதே அங்கே இருக்கக்கூடிய தெய்வங்கள் எல்லாமே வந்து ஆக்டிவேட் ஆயிடுவாங்க. அப்போ வரக்கூடிய அந்த துஷ்ட சக்திகளை வாசப்படிக்கு வெளியிலேயே வந்துட்டு தள்ளிட்டு நல்ல சக்தியை மட்டும்தான் வந்து வீட்டுக்குள்ளே அனுப்புவாங்க. அத்தகைய ஒரு வீட்டின் முக்கியமாக கருதக்கூடிய இந்த நிலைவாசலை நம்ம எப்போதுமே வந்து தூய்மையாக வச்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி எல்லா நாளும் ரெகுலராக தூய்மைப்படுத்த முடியாதவங்களுக்காக தான் இந்த செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை நாள் வந்து நிலைவாசல் பூஜை செய்ய சொல்லி முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த ரெண்டு நாளில் செய்யும்போது ஓரளவுக்கு நம்மளுடைய நிலைவாசல் நீட்டாக தான் இருக்கும். ஏன்னா நல்லா தொடச்சிருப்போம், நல்லா மஞ்சள் குங்குமம் வச்சுருப்போம், பக்கத்தில் பூக்கள் எல்லாம் வச்சுருப்போம். பார்க்கும்போதே மகாலட்சுமி கடாட்சமாக வந்து அது தோணும். அதனால் அப்படியாவது அவங்க ரெண்டு நாள் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லியிருந்தாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் நிலைவாசல் பூஜை குறித்து ஒரு தனி பதிவாகவே சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் வந்து இந்த மாசத்துல இருக்குது நிலைவாசலுக்கு. அதுக்காக தான் வந்து நான் தொடர்ந்து பதிவேற்றம் செஞ்சுட்டே வரேன். இப்போ பார்க்கும்போது இந்த பதிவுலையும் நிலைவாசலில் ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம செய்வதன் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய வறுமை, கடன் தொல்லை, கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகக்கூடிய ஒரு பரிகாரம் தான் நான் சொல்ல போகிறேன். இதுக்கு நீங்கள் முதல்ல இப்போ செவ்வாய்க்கிழமை நாளில் நேரமாக எந்திரிச்சு குளிச்சுட்டு இப்போ நிலைவாசல் படி வந்து நீங்கள் சுத்தம் பண்ணிக்கோங்க. இது வந்து தண்ணீர் தொட்டு சுத்தம் பண்ணுறதை விட ரோஸ் வாட்டரோ இல்லை தண்ணீரில் மஞ்சள் தூள் கலந்து பச்சை கற்பூரம் கலந்து அந்த தண்ணியிலையோ வந்துட்டு நீங்கள் தூய்மைப்படுத்துவது அப்படிங்கிறது இன்னும் நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை வந்து கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ அந்த தண்ணீரை தொட்டு நீங்கள் நல்லா ஒரு துணியை வச்சு தொடச்சி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு அங்கே நீங்கள் மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. இப்படி இடக்கூடிய மஞ்சள்லையும் குங்குமத்திலையும் கூட நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை சேர்த்து இட்டு வருவது அப்படிங்கிறது இன்னும் அதிகப்படியான நல்ல பலன்களை நமக்கு தரும். இப்போ இதெல்லாம் வந்து நீங்கள் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு பக்கத்தில் வந்து பூக்கள் வந்து வச்சுக்கோங்க. நிலைவாசல் படியில் உங்களுக்கு கோலம் போடுவதற்கு இடம் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் வந்து அரிசி மாவில் வந்துட்டு நீங்கள் கோலம் இடுங்க. பக்கத்துலேயே வந்துட்டு ஊதுபத்தி வந்து ஒரு ஸ்டாண்டு வச்சு ஏற்றி வைங்க. கூடுதலாக ரெண்டு பக்கமும் ஒவ்வொரு அகல் விளக்கு வச்சு நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி வைக்கிறது அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். இதெல்லாம் நீங்கள் ரெகுலராக பண்ணுறது தான். இப்போது நான் சொல்ல போகிற இந்த விஷயத்தையும் நீங்கள் நாளைக்கு பண்ணிடுங்க. இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு எலுமிச்சம்பழம் தான் தேவைப்படுது. இந்த எலுமிச்சம்பழம் வந்து தேவகனி, ராஜகனி அப்படின்னு வந்து சொல்லுவோம். நம்ம என்ன சொல்கிறோமோ அதை அப்படியே உட்கிரகிச்சிக்கக்கூடிய சக்தி இந்த எலுமிச்சம்பழத்துக்கு உண்டு. ஒரு தெய்வாம்சம் மிகுந்த கனி அப்படின்னு இந்த எலுமிச்சம்பழத்தை வந்து சொல்லலாம். இதில் ஒரு ரெண்டு எலுமிச்சம்பழம் நமக்கு தேவைப்படுது. புதுசாக உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை பயன்படுத்திக்கோங்க. இல்லைன்னா அன்றைய நாளில் கடைக்கு போயிட்டு நல்லதாக ஒன்று வாங்கிட்டு வாங்க. நல்லா கருப்பு புளிகள் எல்லாம் இல்லாமல் நல்லா அழுகாததாக நல்லா பார்த்து வாங்கிட்டு வந்துடுங்க. வாங்கிட்டு வந்து இந்த எலுமிச்சம்பழத்தை நல்லா வந்து கழுவிட்டு தொடச்சிக்கோங்க. அதன் பிறகு ஒரு எலுமிச்சம்பழத்தை நீங்கள் ரெண்டாக வந்து நறுக்குங்க. சரிபாதியாக நறுக்கிட்டு இப்போ மேற்புறத்தில் ரெண்டு பக்கம் வந்துட்டு நீங்கள் கல்லுப்பு வந்து அப்ளை பண்ணி விடுங்க. இந்த கல்லுப்புங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சம். மேலும் நம்ம வீட்டுக்குள்ளார எந்த ஒரு துஷ்ட சக்திகளும் நுழைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் இந்த கல்லுப்பு வந்து நம்ம பயன்படுத்துவோம். அதனால கண்டிப்பாக இந்த எலுமிச்சம்பழத்து மேலே நீங்கள் கல்லுப்பை வந்துட்டு அப்ளை பண்ணுங்க. அதுக்கு மேலே ஒரு எலுமிச்சம்பழத்துக்கு மேலே நீங்கள் மஞ்சளையும் ஒரு எலுமிச்சம்பழத்துக்கு மேலே குங்குமத்தையும் நல்லா வந்து பூசி விடுங்க. அதாவது அந்த கல்லுப்பே தெரியாத அளவுக்கு நல்லா வந்து அப்ளை பண்ணி விடுங்க. அதன் பிறகு நிலைவாசலுக்கு வெளியில் இந்த பக்கம் ஒன்றும் அந்த பக்கம் ஒன்றும் வந்து நீங்கள் வச்சுடுங்க. இது எப்படியே வந்து இருக்கட்டும், ஒரு வாரம் வரைக்கும் இருக்கட்டும். அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை வேணால் இதை நீங்கள் தூக்கி கால்படாத இடத்துல போட்டுருங்க. அடுத்து இன்னொரு எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வர சொன்னான் இல்லையா, இப்போ நீங்கள் அதை வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கோங்க. இப்போ வீட்டில் அமைதியான ஒரு இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. மனசுக்குள்ளே எந்த ஒரு கவலைகளையும் கஷ்டங்களையும் போட்டு குழப்பிட்டு இல்லாமல் ரிலாக்ஸாக வந்து இருங்க. இப்போ சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு துணி வந்து எடுத்துக்கோங்க. இது காட்டன் துணியாக இருக்கிறது அப்படிங்கிறது சிறப்பு. ஒருவேளை காட்டன் துணி இல்லைன்னா உங்கள் வீட்டில் எந்த மெட்டீரியலில் ரெட் கலர் கிளாத் வச்சுருக்கீங்களோ அதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் சிவப்பு நிறத்தில் துணியே இல்லை, வெள்ளை நிறத்தில் தான் இருக்குது அப்படிங்கும்போது அதை நீங்கள் சதுர வடிவில் கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் குங்குமத்தையும் தண்ணீரையும் கெ பேஸ்ட் மாதிரி வந்து கெட்டியாக கலக்கிட்டு அதில் வந்து நீங்கள் நல்லா தோய்த்து அந்த வெள்ளை நிற துணியை சிவப்பு நிற துணியாக வந்துட்டு நீங்கள் மாற்றிடுங்க. அதன் பிறகு இந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க. சிவப்பு நிறத்தில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இதில் ஏதாவது ஒன்றை எடுத்துக்கோங்க. இதில் வந்து க்ளீம் அப்படிங்கிற காளியோட பீஜ மந்திரத்தை நீங்கள் எழுதுங்க. க்ளீம் க்ளீம் க்ளீம். இது எவ்வளவு முறை சொல்ல முடியுமோ அவ்வளவு முறை வந்து நீங்கள் சொல்லலாம். இப்போ வந்து நீங்கள் இதை எழுதிடுங்க. அதன் பிறகு உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுட்டு உங்கள் வீட்டுக்கு எந்த ஒரு துஷ்ட சக்தியும் வரக்கூடாது, இருக்கிற கஷ்டங்கள் எல்லாம் நீங்கணும், கடன் பிரச்சனை தீரணும்னு மனதார வந்து நீங்கள் இந்த நாளுக்குரிய தெய்வமான அம்மனையும் முருகப்பெருமானையும் செவ்வாய் பகவானையும் மகாலட்சுமி தாயாரையும் துர்க்கையம்மனையும் மனதார வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. அதன் பிறகு இந்த சிவப்பு துணியில் வச்சு நல்லா சின்னதாக ஒரு மூட்டை மாதிரி வந்து இதை கட்டிக்கோங்க. துணியை வச்சு கட்டினாலும் சரி, நூல் வச்சு கட்டினாலும் சரி. சிவப்பு நிறம் பயன்படுத்துவதற்கு நிறைய காரணம் இருக்குது. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானுக்கு உரிய நிறம் சிவப்பு, அதனால் நம்ம இதை பயன்படுத்தியிருக்கோம். இப்போ உங்களுடைய நிலைவாசல் படிக்கு உள்ள ஆணி இருந்தாலும் சரி, இல்லை வெளியில் நீங்கள் ஆணி அடித்து வச்சுருந்தாலும் சரி, அங்கே வந்து இந்த எலும்புச்சம்பளத்தை நீங்கள் மாட்டி விட்டுருங்க. இதை தாண்டி எந்த ஒரு துஷ்ட சக்திகளும் கண்ணுக்கு தெரிந்தும் தெரியாமலும், அது மனிதர்களோ விலங்குகளோ பறவைகளோ எதுவாக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து நுழையவே முடியாது. இப்படி இருக்கும்போது உங்கள் வீட்டில் இருக்கிற எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாமே வந்து தெரிச்சு ஓடிடும். வீட்டில் நேர்மறை ஆற்றல் மட்டுமே நிறைஞ்சிருக்கும். எங்கே நேர்மறை ஆற்றல் இருக்கோ அங்கே வந்துட்டு பணம் அதிக அளவில் புழக்கமாகும். அப்போ நம்முடைய கடன் பிரச்சனை முதலான பல்வேறு பிரச்சனைகள் வந்து தீரும். இந்த ரெண்டு விஷயத்தையுமே நம்ம நிலைவாசலில் வந்து செஞ்சிடணும். சரி, இது கட்டின எலுமிச்சம்பழம் எத்தனை நாள் வரைக்கும் அது அப்படியே இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, அது நல்லா இருந்துச்சு அப்படின்னா அது அப்படியே இருந்துட்டு போட்டோம். ஒரு சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாளைக்குள்ளேயே அந்த எலுமிச்சம்பழம் வந்து அழுகி போய் அதுலேருந்து தண்ணீர் வந்து கீழே சிந்த ஆரம்பிக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுனாலும் நீங்கள் வந்து பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா துஷ்ட சக்திகளையும் இது இழுத்து வச்சிருக்கு. இப்போ இதை நம்ம தூக்கி எறிகிற நேரம் வந்துருச்சு, புதுசாக ஒன்று கட்ட வேண்டிய நேரம் வந்துடுச்சு அப்படின்னு அர்த்தம். அதனால் நீங்கள் அதை அப்படியே துணியோட தூக்கி எங்கேயாவது வெளியில் குப்பையில் போட்டுட்டு புதுசாக ஒரு எலுமிச்சம்பழத்தை இதே போல் செவ்வாய்க்கிழமை நாளில் நீங்கள் கட்டி வைக்கலாம். இதை நீங்கள் ரெகுலராக கூட ஒவ்வொரு செவ்வாயும் பண்ணிட்டு வருவதன் மூலமாக உங்களுக்கு அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். ஒரு பத்து ரூபாய் செலவு பண்ணி ரெண்டு எலுமிச்சம்பழத்தை வாங்கிட்டு வந்து இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சுருங்க. அதன் பிறகு உங்களுடைய விதியே வந்து மாறும். உங்களுடைய தலையெழுத்தே இனிமேல் நீங்கள் விருப்பப்பட்ட மாதிரி நல்லபடியாக வந்து மாறும். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.